இப்போ இதில் நாங்கள் என்ன இங்கே பார்க்க போகிறோம்டா, கணவன் மனைவி உறவு, குர்ஆன்ட சில அடிப்படை வழிகாட்டல்கள் என்ற பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு பொருத்தமோ இல்லையோ எனக்கு தெரியா, வயசும் வைத்து நீ என்ன கணவன் மனைவி உறவு எல்லாம் முடிச்சு இல்லையா? இப்போ நீ வயசாளிகளுக்கும் கணவன் மனைவி உறவு இருக்குதா? ஆ,
வேற வேற தான் படுக்கிற போல.
அப்படித்தான் நிலைமைனா? ஓ, அப்போ ஏதோ, ஆனால் இது இது பொதுதானே, எல்லாரும் கேட்டுக்கொண்டு இருப்பாங்களே. ஓ, அதில் ஆன்லைனில் வாரவங்க நிறைய பேருக்கு இது நல்லா பயன்படும், உங்களுக்கும் பயன்படும், சந்தேகம் இல்லை. ஆ ஆ அப்போ நாங்கள் இதை கொஞ்சம் பார்ப்போம். வயசாளிகளுக்கு கணவன் மனைவி உறவு இல்லைன்னு இல்லை, இருக்கிற, ஆனால் எல்லாமே கொஞ்சம் வடிஞ்சு வைத்து இந்த உறவெல்லாம் அப்படியே கால ஓட்டத்தில் 40 வருஷமாக ஓடி அப்படியே இனி போதுமண்டு ஆயிட்டுது. அதுதான் அவங்களோட நிலைமை. என்றாலும் நாங்கள் பார்ப்போம் என்ன. ஓ ஹைரன். இப்போ குர்ஆன் எப்படி இதுக்கு வழிகாட்டு, சில அடிப்படை விஷயங்களை தான் நான் இங்கே சொல்கிறேன். இதை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனத்தில் கொண்டா கணவன் மனைவி இடையே இருக்கிற உறவுகள் நிறைய இல்லாமல். ஆனால் நான் ஏற்கனவே சொன்ன அடிப்படையை மறந்துடாக. இந்த வழிகாட்டல் யாருக்கு பயன்படுமெண்டா, இறை நம்பிக்கை உள்ளவனுக்கு, மர்ம நாள் நம்பிக்கை உள்ளவனுக்கு. அது ஏற்கனவே சொல்லியாச்சு முன்னால் பாடத்தில். இப்போ அதன் மீது தானே குர்ஆன் அமைக்கிற எல்லாத்தையுமே. இப்போ மதீனா சூறாக்கெல்லாம் இந்த கருத்தை கூட குர்ஆன் பேசிக்கிறேன், கூட வழங்கப்படுத்தியிருக்கிற மதீனா சூறாக்கெல்லாம். ஏனெண்டா மக்கால் இருக்கிற அந்த அடித்தளம் இருக்குதே, அந்த அடித்தளத்தை போட்டு தான் இதை எழுப்பணும், இல்லாட்டி சாத்தியம் இல்லை பெரும்பாலும். ஆனாலும் குர்ஆன் சொல்கிற வழிகாட்டலை நாங்கள் பார்ப்போம். முதலாவது குர்ஆன் அதோட ஆயத்துகளில் காட்டு ஒரு அடிப்படையான விஷயம் என்னென்னா, இந்த கணவன் மனைவி சமத்துவம், ரெண்டு பேருக்கும் ஒரே தரம் தான். பொம்பளைன்றதுனால கொஞ்சம் கீழேண்டு இல்லை, தரத்தில் அறிவில் வேற என்ன வேறு விஷயங்களில் மார்க்க உணர்வுறா அறிவுள்ள அதில் இதில் எல்லாம் கொஞ்சம் குறவு அவங்க ரெண்டு இல்லை, ரெண்டு பேரும் சமனானவர்கள். இதை குர்ஆன் பல இடங்களில் சொல்லியிருக்கு. நாங்கள் சரியாக அதை புரியாட்டி கணவன் பிள்ளையா புரிதல் கேட்கல. ஆனால் குர்ஆன் கண்ணோட்டத்தில் ரெண்டு பேரும் சமனானவர்கள்னு சொல்கிறோம். அதுக்கு நாங்கள் முதலாவது குர்ஆனில் என்ன பார்க்குறோம்டா, கணவன் மனைவி ரெண்டு பேரையும் சொல்கிற நேரத்தில் ஒரு சொல்ல பாக்கி ஜவுஜன்னு சொல்லி, மொழியில் ஜவுஜன்னா சோடி. குர்ஆன் கணவனுக்கும் ஜவுஜன்னு சொல்லும், மனைவிக்கும் ஜவுஜன்னு சொல்லும்.
அப்படி சொன்னால் என்ன கருத்து? ரெண்டு பேரும் ஒரே சமனான ஆட்கள் தான். ரெண்டு பேரும் ஒரு ஆளை ஒரு ஆள் நிரப்புற ஆட்கள் தவிர தனித்தனியாக பார்க்கறது இல்லை. தனித்தனியாக ரெண்டு பேரையும் பார்க்கறது, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் உலகத்தை கொண்டு போகையில், உலக இயக்கத்தை கொண்டு போகையில் ரெண்டு பேரும் சேர்ந்து தான். தனிநபராக ஒரு மனைவி அந்த தனிநபராக நின்று கணவன் பாரங்களையும் பொறுப்புகளையும் கவலைகளையும் சுமக்கிறாள். மறுபக்கம் கணவன் தனிநபராக இருந்து மனைவியோட பொறுப்புகளையும் பாரங்களையும் கவலைகளையும் சுமக்கிறான். இதை காட்டணும். அதுக்குத்தான் இந்த ஜவுஜ் என்று சொல்ல குர்ஆன் பாவிச்சு. உலகமே இயங்காது சோடி இல்லாட்டி. அதான் குர்ஆன்ட கருத்து. சுபஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹ, அல்லாஹு தஆலா எல்லாவற்றிலையும் சோடி அமைப்பு உருவாக்கிக்கிறான். இந்த சோடியிலான் இயங்கும், அல்லாஹ் மட்டும்தான் சோடியிலிருந்து விதிவிலக்கு. எனவே தான் சுபஹான் அல்லதின்னு தொடங்கின. அல்லாஹ் மிக தூய்மையானவன், சோடி அமைப்புல தான் எல்லாமே ஈக்கின்னு மட்டும் சொல்லியிருந்தால் விஷயம் குழப்பமாயிரும். அல்லாவையும் அப்படி பார்த்துருவாங்க. அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்? சுபஹான் அல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹ, சூரத் யாசீனில் வர்றது. எல்லாவற்றிலும் சோடிகளை உருவாக்கி அல்லாஹ் மட்டும் அந்த சோடியிலிருந்து தூய்மையானவன். அப்போ உலகம் இயங்கும் சோடியோட தான். அப்போ அந்த சோடி ரெண்டும் பொருத்தமாகிக்கணுமே. ரெண்டு செருப்பு வாங்குறேன்னு வைங்களே, ஒன்று அங்குக்கு இங்குக்கு இருந்தால் நடக்கல, ரெண்டும் ஒரே மாதிரி இருந்தால் தான் அழகாக நடந்துன்னு போயிடும். அப்படித்தான் கணவனும் மனைவி ரெண்டு பேரும் சரியாக போனால் தான் ஓடும். சோடி இருந்து ஒரு ஆள் ஒரு ஆள் நிரப்பினா தான் ஓடும், இல்லாட்டி ஒரு நாளும் ஓடாது. அந்த கருத்தை கொடுக்கத்தான் அல்லாஹ் இந்த சொல்ல பாவிச்சான். அப்போ அந்த சுபஹானல்லதி ஹலக்கல் அஸ்வாஜ குல்லஹா அப்படின்னு சொல்லி அடுத்த வாரம்னா தாவரங்கள்லேயும் மனுஷன்கள்லேயும் நீங்கள் அறியாத எல்லா பொருட்கள்லேயும் சோடி அல்லாஹ் ஆக்கினான்னு வார். அப்போ இது முதலாவது குர்ஆன் சொல்கிற கருத்து. அதை சொல்கிற அந்த வசனத்தை பாருங்கோ. ஒமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா ஒஜால பைனக்கும் மவத்தத்தன் ஒரஹ்மா. நீங்கள் அமைதி அடைய வேண்டும் என்பதற்காக உங்களிலிருந்தே உங்களுக்கு அவன் துணையை படைத்திருப்பது அவனது அத்தாட்சிகளில் ஒன்றாகும். நீங்கள் அமைதி அடைய வேண்டும். கருத்து என்ன? ரெண்டு பேர், ஆணும் பெண்ணும், சரியா? அதில் பாருங்க, ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், உங்களிலிருந்து சோடிகளை படைச்சு. அப்போ ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரையும் சேர்த்து.
ரெண்டு பேரையும் சேர்த்து அதான் சொல்லிக்கிங்க. மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் நான் சொன்னேன்டா, உங்களிருந்தே உங்களுக்கான சோடின்றேன்னு சொன்னேன்டா, ரெண்டும் சேர்ந்தா தான் இயங்கும்னு காட்டுது. ஒன்று இல்லாமல் போயிடும் நீங்கள் சேர்க்காட்டி. சோடி கட்டாயம் ரெண்டும் ஒன்று கீக்கணும், அப்போ தான் இயங்கும். அப்போ தான் உங்களிலிருந்து வந்த சோடின்னு சொன்னேன், உன்னை போலவே அமைஞ்ச சோடி. அது சோடின்றா தானே உன்னை போலவே ஈக்கும் அது. அப்போ படைச்சி லித்தஸ்குனு இலைஹா, அதில் நீங்கள் அமைதி காண வேண்டும் என்பதற்காக. அப்படின்ற ஆண் பெண்ணிலையும் பெண் ஆண்லையும் அமைதி காண வேண்டும் என்பதற்காக. திரும்ப ஒஜால அந்த அமைதி காண்ற எப்படின்றா, எப்படி அமைதி காண்ற? உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையிலையும் அல்லாஹு தாலா ஒரு ஈர்ப்பை வச்சிருக்கிறான். பெண்ணுக்கு பெண்ணால் ஆண் ஈர்க்கப்படுவான், ஆணால் பெண் ஈர்க்கப்படுவான். எப்படி ஈர்க்கப்படுவான்? மவத்தத்தன் ஒரு ரஹ்மா, ஒரு அன்பு இரக்கம் இது வரும் ரெண்டு பேருக்கும் இடையில. இயல்பா இந்த ரெண்டு சோடிகளுக்கும் இடையில ஒரு ஈர்ப்பு இருக்குது. அதுதான் ஒஜால பைனக்கும் மவத்தத்தன் ஒரு ரஹ்மா, ரெண்டும் சேர்ந்து இந்த ஈர்ப்பு இருப்பதன் காரணமாக கண்டிப்பாக ஒரு ஆள் ஒரு ஆளில் அமைதி காண்பார். சரியா? அண்டு இங்கேயும் அல்லாஹ் இந்த அஸ்வாஜ் என்ற சொல்ல பாவிச்சு இந்த கருத்தை விளங்கப்படுத்திருக்கிறான். ரெண்டாவது இந்த பாருங்க, இந்த ஆயத்தை வல்லாஹு ஜாலலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன், அதே தான் அல்லாஹு தாலா உங்களில் இருந்தே சோடிகளை ஆக்கியிருக்கிறான் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். அதுவும் அதே கருத்து, ஆண் பெண்ணிலிருந்து பெண் ஆண்ணிலிருந்து ரெண்டு பேரும் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சோடியாக இருக்கிறீர்கள் என்று குர்ஆன் சொல்லிருக்கு. அப்படி இந்த ஆணை மட்டும் குர்ஆன் எங்கேயான்னு சொன்னால் பெண்ணை மறுக சேர்த்து விட்டுரும். இந்த பாருங்க, ஒஹில்லலக்கும் லைலத்து சியாமி ரஃபது இலா நிசாயிக்கும், நோன்பு இரவில், நோன்பு கால இரவில் உங்கள் மனைவியோடு உடலுறவு கொள்வதனை அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ பெண் மட்டும்தானே வருது. அப்போ ஆண் தான் பெண்ணோட போய் உடலுறவு கொள்கிறேன்னு சொல்லிட்டு நிப்பாட்டினா அப்போ அது கொஞ்சம் போதும். அப்போ அல்லாஹ் என்ன செஞ்சான்னா அங்கால ஹுன்ன லிபாசுன் லக்கும் வாந்தும் லிபாசுன் லஹுன்ன, நீங்கள் அவர்களுக்கு உடையை போன்றவர்கள், அவர்கள் உங்களுக்கு உடையை போன்றவர்கள். அப்போ ரெண்டு பேரும் இணைந்து தான் உடன்றது மனுஷன்ட மானத்தை காப்பாற்றுறதுக்கு, மனுஷனை பல்வேறு சிக்கல் இருந்து காப்பாற்றுறதுக்கான இதுதான் அது. அப்போ எனவே கணவன் மனைவிக்கு அப்படித்தான், மனைவி கணவனுக்கு அப்படித்தான். அப்போ அந்த இதை மட்டும் சொல்லிட்டு விட்டால் இவர்ற தேவை மாதிரி மட்டும்தான் பாடும், இவர்ற தேவை மாதிரி மட்டும்தான் பாடும். அப்படி இல்லை, ரெண்டு பேரையும் தேவை. அப்போ குர்ஆன் மனைவியும் சேர்த்து விட்டாங்க. ஒஹில்லலக்கும் லைலத்த சிவாமி ரஃபசு இலா நிசாயிக்கும் சொல்லி ஆணை மட்டும் குறிச்சிரும் என்று விளங்கிருவான்னு கண்டு அல்லாஹு தாலா அடுத்த பக்கத்தில் ஹுன்ன லிபாசுன் லக்கும் வாந்தும் லிபாசுன் லஹுன்ன என்று சொன்னான்.
சரி, இப்போ நாங்கள் அப்போ சொற்பிரயோக விளக்கம் அது. இப்போ நாங்கள் இந்த இன்னொரு பகுதிக்கு வருவோம். இப்போ நாங்கள் சொன்னோம் சமன், ஆணும் பெண்ணும் சமன். இதை விளங்கப்படுத்துறதுக்கு பல ஆயத்துகளுக்கு நாங்கள் எல்லாமே இங்கே இழுத்துன்னு வரல, எல்லாமே எடுத்துகிட்டு வராமல் சொற்பிரயோகத்தை மட்டும் சொல்லி இங்கே சொன்னோம். வேறு பல இடங்களில் குர்ஆன் இந்த ஆணும் பெண்ணும் சமனானவர்கள் தான் என்ற கருத்தை விளங்கப்படுத்திக்கிறார். நாங்கள் அதெல்லாம் இங்கே கொண்டு வரல. நாங்கள் கொண்டு வந்தது கணவன் மனைவி தானே, ஆணும் பெண்ணும் என்ற தலைப்பில் நாங்கள் வந்தோம், கணவன் மனைவி என்ற தலைப்பு. அதனால் அதெல்லாம் நாங்கள் எடுத்துன்னு வரல. ரெண்டாவது, ஆணுக்கு ஒரு விசேட தன்மை இருக்குது என்று குர்ஆன் சொல்லுது. அதை நாங்கள் கொஞ்சம் விளங்குறதுக்கு பார்ப்போம். முதலாவது, ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசா, ஆண்கள் பெண்கள் மீதான நிர்வாகிகள். பிமா ஃபத்தல் அல்லாஹு பாதஹும் அலா பாத், சிலரை சிலரை விட அல்லாஹ் மேம்படுத்தியிருக்கிறான் என்பதன் காரணமாகவும், ஒபிமா அன்ஃபகு மின் அம்வாலிஹிம், தங்களுடைய செல்வத்திலிருந்து செலவழித்ததன் காரணமாகும். ரெண்டு காரணத்தாலேயும் அல்லாஹு தாலா ஆணை அந்த குடும்ப நிறுவனத்துக்கு பொறுப்பாக்கியிருக்கிறான். இந்த பாருங்க, இப்போ இதில் தலைமை என்று சொல்ல பாவிக்கல குர்ஆன். தலைமைன்னு மொழிபெயர்த்தாலும் உண்மையில் குர்ஆன் பாவிச்சது இந்த சொல் கவ்வாம் என்று சொல். அரபு மொழியில் கவ்வாமண்டா உதாரணமாக சொல்லுங்களேன், இதே சொல்லிருந்து வந்து இன்னொரு சொல்ல சொல்லுவோம் நாங்கள், கையும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஸ்கூலை, ஒரு குடும்பத்தை, ஒரு நிறுவனத்தை பார்த்து அதுக்கு தேவையான எல்லாம் ஒழுங்குபடுத்தி அப்படியே ஃபுல்லாக அதுக்கு பொறுப்பாக இருந்து செய்கிறதான் கையும்னு சொல்கிறோம். அதுதான் கவ்வாம். கவ்வாம் ஒரு மிகைப்பட்ட சொற்பிரயோகம், கொஞ்சம் கூட கருத்து கொடுக்குறது. அப்போ என்ன கணவன் தலைவன்டா என்ன கருத்து? அந்த குடும்பத்தை எப்படி சீராக கொண்டு போயிடுமோ அதுக்கான எல்லா வசதிகளையும் செஞ்சு கொடுத்து, காசை கொடுத்து, உபதேசம் செஞ்சு, மற்ற மற்ற எல்லா வேலைகளையும் செஞ்சு நிர்வகிக்கிற ஆள் தான் அவர். அந்த பொறுப்பெல்லாம் ஆணு கொடுத்துருக்கிறான். இதுதான் விசேஷ பாது. இப்போ என்ன காரணம்னு குர்ஆன் சொல்லும்போது என்ன சொல்லுதுண்டா, ரெண்டு பிரயோகங்களை பாவிக்குது. ஒன்று செலவழிச்சதுனால. இப்போ நீங்கள் ஒரு கம்பெனி ஒன்று ஸ்டார்ட் பண்ணால், ஒரு கடை ஒன்று ஸ்டார்ட் பண்ணால் செலவெல்லாம் உங்களோட கையில் இருந்தால் என்ன பொறுப்பும் நீங்கள் தான். அதுக்கு அது உடைஞ்சாலும் நீங்கள் தான் பொறுப்பு, நல்லா வந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு. உதாரணமாக வச்சுக்கோங்களேன், குர்ஆன் என்ன சொல்ல வர்றதுண்டா, உதாரணமாக தலாக் சொன்னேன்னு வச்சுக்கொள்வோம். கணவன் யார் முதலாவது பொறுப்பு? கணவன் தான். அதான் இங்கே சொல்கிறேன். உடைச்சாலும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு பொறுப்பு. நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது, உன்னால் தான் நான் தலாக் சொன்னேன் அப்படி இல்லை, உங்களால் தான் நீங்கள் தலாக் சொன்னேன். இந்த அவ்வளோ குடும்ப சிக்கல்களுக்கு காரணம் நீங்கள் தாண்டு வைஃபை பார்த்து சொல்ல முந்தி உங்களை பார்த்து சொல்லிக்கொள்ளணும், நான் தான் சொல்லி. அதுதான் இந்த பொருள்.
எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் குழப்பிக்கிறீங்க. அதுதான் இந்த இதுக்கு வந்து முடிய காரணம். பொம்பளைகளுக்கு சப்போர்ட்டாக பேசுகிறேன்னு நினைக்க வேணாம். அந்த கவ்வாமன்ற சொல் கருத்து அதுதான் சரியா? அதுதான் குர்ஆன் இங்கே சொல்ல வார். அந்த பிமா அன்ஃபகு அந்த சொற்பிரயோகத்தால் சொல்ல வாரது. நீங்கள் செலவழிச்சதை கட்டி எழுப்பின இந்த நிறுவனத்தை கட்டி எழுப்பினது நீங்கள். அப்போ உடைஞ்சாலும் இருந்தாலும் நீங்கள் தான் பொறுப்பு அன்று தான் அந்த பிமா அன்ஃபகு அந்த சொல் காட்டும். ரெண்டாவது, இப்படி சொல்லிக்கோணுமே, பெண்ணை விட ஆண் தகுதியில் கூடன்றதுனால நான் அவனை போட்டேன் அப்படி சொல்லலை. எப்படி சொல்லிக்கின்றா, பிமா ஃபத்தல் அல்லாஹு பாதஹும் அலாபா, சிலரை விட சிலரை அல்லாஹ் மேம்படுத்தியிருக்கிறான், அதன் காரணமாக. எப்படி சொல்லலைண்டா, ஆண் பெண்ணை விட தரத்தில் கூட என்பதன் காரணமாக கவ்வாமா நான் நியமித்தேன், தலைவராக நியமித்தேன்னு சொல்லலை. சொல்லாமல் சிலரை விட சிலரை மேம்படுத்தியிருப்பேன் காரணம். ஏன் அப்படி சொன்னேன்? ஏன் அப்படி சொன்னேன்டா, இந்த மேம்படுதல்ன்றது பல விஷயங்களை கொண்டது. சில விஷயங்களை பெண் மேம்பட்டு இருப்பார், சில விஷயங்களை ஆண் மேம்பட்டிருப்பார். அந்த கருத்தை கொடுக்கணும், அதுதான் சொன்னது. இவன் டக்குன்னு கருத்து எடுத்துருவான், நான் பெரிய ஆள் தான் எடுத்துருவானே சொல்லியிருந்தா, உதாரணமாக பெண்ணை விட ஆண் மேம்பட்டு இருப்பதன் காரணமாகவும் செலவழித்ததன் காரணமாகவும் அவனுக்கு நான் இந்த பதவியை கொடுத்தேன், குடும்ப தலைமை பதவியை கொடுத்தேன்னு சொல்லியிருந்தால் அவர் மிச்சமே பெரிய ஆளாயிடுவார். பல்லாம் அப்படி சொல்லலை, சிலரை விட சிலரை மேம்படுத்தி இருப்பதன் காரணம். அப்போ உடனே இவருக்கு படவணும் என்ன, சில விஷயங்களை என்னை விட வைஃப் நல்லன்னு படவணும், பெண்ணுக்கு என்னை விட சில விஷயங்களை தகுதி கூடன்னு படவணும். இப்போ அந்த கருத்து படவணும்ன்றது தான் அல்லாஹு தஆலா பிமா ஃபத்தல் அல்லாஹு பாதஹும் அலா பாதன்னு சொல்லு. அது உண்மையே, அப்படித்தானே? இப்போ ரெண்டு வித்தியாசமான பொருட்களை நாங்கள் ஒரே மாதிரி இருக்கணும், சமத்துவம் அல்ல, நீதி தானே முக்கியம். ரெண்டும் ஒரே சமன். எதில் சமன்டா உரிமையில் கடமையில் இதுகள்ல சமன். ஆனால் இயங்குற ஒழுங்கும் சமனாய்க்குமானா இருக்காது, கண்டிப்பாக வித்தியாசமாக தான் இருக்கும். மனித ஆண்களுக்கு மத்தியிலே தர வேறுபாடிக்கா நிறைய தர வேறுபாடு இருக்கும். வித்தியாசமான ரெண்டு சிருஷ்டிகளுக்கு மத்தியில் தர வேறுபாடு இருக்குமா? கண்டிப்பாக தர வேறுபாடு இருக்கும். அப்போ எனவே ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில சில விஷயங்களில் பெண் கூட தரம் கூட, சில விஷயங்கள் ஆண் தரம் கூட. இங்கே அந்த ஒன்றை நிர்வகித்தல் சம்பாதித்தல் என்ற வகையில் பெண்ணுக்கு அல்லாஹ் ஆணுக்கு அல்லாஹ் தரத்தை கூட்டி கொடுத்துருவான். ஆனால் மற்ற பல விஷயங்களில் குடும்பத்தை பிள்ளைகளை பராமரிக்கிற விஷயங்களில் வீட்டை பராமரிக்கிற விஷயங்களில் இதுக்கெல்லாம் பெண் தரம் கூட. எனவே அந்த இடத்துல பெண் மேலே போயிடுவார், நீங்கள் கீழே தான் இருப்பீங்க. இந்த கருத்து படணுமன்றதுக்கு தான் பிமா ஃபத்தல்லாஹு பாதஹும் அலா பாதன்னு சொல்லி குர்ஆன் இங்கே பாவிச்சு.
சரியா? முழுக்க முழுக்க செலவழிக்கும் பொறுப்பு அப்படியே கணவன் தலையில் அல்லாஹ் காட்டி விட்டான். பெண் சம்பாதிச்சாலும் செலவழிக்கிற பொறுப்பு அவளுக்கு இல்லை. ஆனால் அதெல்லாம் இப்னு மசூதுர மனைவி, ஒய்ஃப், இப்னு மசூத் ஒரு பெரிய ஒரு சஹாபி, கணவன்கிட்ட சொன்னால், இந்த பாருங்க, நீங்கள் கொஞ்சம் சம்பாதிக்கிறதில் கொஞ்சம் ஃபெயில், நீங்கள் உங்களால் ஏழை செலவழிக்க, என்னைட்ட சல்லிக்கு நான் உங்களுக்கு ஜக்காத்தா தாரேன், ஜக்காத்தா, சரியா? இப்போ நீங்கள் போய்த்து ரசூல்லாட்ட கேட்டு வாங்கோ, ஜக்காத்தை கணவனுக்கு கொடுக்கலுமான்னு சொல்லிட்டு. இவர் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிருந்திக்குமே. அப்போ இல்லை இல்லை நீயே போய் கேட்டு வா ஆண்டு அனுப்பிவிட்டார். அப்போ ரசூல்லா இடத்துல போய், யார் ரசூல்லா, இப்படித்தான் கணவன் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக கொஞ்சம் பலவீனமான மனுஷன், சம்பாதிக்கிறார் தான் ஏழு ஆளுக்கு, இப்போ நான் ஏண்ட ஜக்காத்தை கொடுக்கலுமா? ஓ கொடுக்கலுமா, அதில் என்ன பிரச்சனை, கொடுன்னு சொன்னாங்க. ஜக்காத்து கொடுக்குறது இப்படி கேட்டால் எப்படி உங்களுக்கு? இப்னு மசூத் நான் கோவப்படலை, அவனுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியே ரசூல்லாட்ட அவர் போல் இவரே நீயே போய் கேட்டுவான்னு அனுப்பிவிட்டாங்க. உங்கள்கிட்ட கேட்டா நான் ஜக்காத் தருவான்னு சொல்லி நீ கொஞ்சம் குழப்பமாக தான் ஆகி என்கிட்ட கொஞ்சம் நான் லெக்சரர் ஆகிக்கிறேன் அல்லது டாக்டர் ஆகிக்கிறேன், உங்க கூட சம்பாதிக்கிறேன் தானே, நான் உங்களுக்கு ஜக்காத்து தாரேன். எப்படியும் அண்டையோட தலாக்கா ஆகிக்கும் சில நேரம் இல்லையா? அவமானப்படுத்தி போட்ட என்று சொல்லி சூடாகி குழம்பி எல்லாம் பேத்தி. சரி பரவாயில்லை, சதக்காவா தாரேன் சொன்னால் கூட பிரச்சனையாக போய்த்திரும். என்னவோ உரிமையாக பறிச்சு எடுக்கிற மாதிரி தான் இவர் எடுக்கிற, இவர் உரிமை மாதிரி. ஆனால் அந்த சஹாபி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு கோவப்பட ஒன்றும் இல்லை, நீங்கள் வைத்து ரசூல்லாட்ட கேட்டுவாங்கன்னு மட்டும் சொல்லி அனுப்பினாங்க. அப்போ அதுலேருந்து என்ன வழங்குற, ஆணுக்கு இருக்கிற உரிமையை போலவே பெண்ணுக்கு மீக்கி இல்லையா என்ற உண்மை. அதுலேருந்து இப்போ இதை கட்டாயம் நிறைய பேர் படிச்சிக்கணும். என்ற பெண்கள் சம்பாதிக்கிற கூட இப்போ சம்பாதிக்கிற கூட இவரே எப்படியாலும் அவரோட சம்பளத்தை இங்கால போட்டு கூட தான் பார்க்குற. அதை இப்படி சதக்கா ஜக்காத்துன்னு சொற்பிரியவங்களை பாவிக்காமல் பார்த்துக்கிற. அப்படி பாவிச்சா அண்டை தான் வீட்டில் பெரிய ஒரு யுத்தம் ஒன்று நடக்கும். ஆனால் குர்ஆன் இந்த ஹதீஸ் அப்படித்தான் சொல்லும். இப்போ நான் சொன்ன ஹதீஸ் சஹீஹுல் புகாரில் வார ஒரு மிச்சம் ஆதாரபூர்வமான ஹதீஸ், ஒரு சந்தேகம் இல்லாத ஹதீஸ் வாரு. அப்படி அனுபவங்கள் எங்களுக்கு இல்லை என்ற நாங்கள் வயசாளி ஆகிட்டோமே, வைஃப் சம்பாதிக்கிறதுனால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ அந்த பிரச்சனைக்கு நிறைய புதுசு புதுசாக கல்யாணம் முடிக்கிறாக்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு இந்த பிரச்சனை வரும். அப்போ வைஃப் அவங்கள்ட்ட ஜக்காத் தருவான்னு கேட்டால் கோவப்படவான, அதை ஒத்துக்கொள்ளுங்க தாங்கன்னு சொல்லி.
கொஞ்சம் அவமானமாக தான் ஈக்குமெனா. ஓ, அப்புறம் அவமானத்தை தீக்கணும் நீங்கள் நினச்சி நீங்கள் சம்பாதிக்கணும் நல்லா, அதை விட கூட நீங்கள் சம்பாதிக்கணும், அதுதான் வழி. அதுக்காக வேண்டி ஒய்ஃபோட கோவப்பட்டு சதக்கா தர பார்க்குறா, ஜக்காத்துன்னு சொற்பிரயோகத்தெல்லாம் பாவிக்கிற, இது அவமானப்படுத்துகிற மாதிரி ஈக்கின்னு சொல்லி பார்க்கக்கூடாது என்று தான் எங்களுக்கு அது சொல்லும். அப்ப எனவே குர்ஆன் இங்கே என்ன சொல்லுதுண்டா, ஆண் பெண்ணுக்கு நிர்வாகியாக இருக்கிறான் என்றால் அதில் பொருள் அந்த குடும்பத்தை ஃபுல்லாக பராமரிக்கிறது அவரோட தலையிலன்னு பொருள். அதுக்கு செலவழிக்கிறது, அதை ஒழுங்குபடுத்துறது, அந்த வீடு கட்டுறது, பிள்ளைகளை முறையாக ஸ்கூல்களுக்கு அதுக்கு அனுப்புறது, இது எல்லாத்துக்கும் முதலாவது பொறுப்பு ஆண். அதுக்கு பிறகு பெண் பொறுப்பு இல்லைன்னு கருத்து இல்லை, பெண்ணுக்கு அடுத்த பொறுப்பு தான் வரும். அதுக்கு காரணம் இதுதான். இந்த பெண்ணுக்கு அந்த ஆணுக்கு அல்லாஹு தாலா உழைக்கிற பொறுப்பை கொடுத்துட்டான், பெண்ணுக்கு அந்த பொறுப்பை கொடுக்கல அல்லாஹ். ஏனெண்டா பெண்ணுக்கு பிள்ளை கிடைக்கிறது, பிள்ளைகளை பராமரிக்கிறது கொஞ்சம் பாரமான ஒரு வேலை. அப்போ அதோடு சேர்த்து நீங்களே உழைச்சி சாப்பிட்டுக்கணும்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் கஷ்டமாகும், அது சரியான மாதிரி அது பாதிக்கும். உதாரணமாக மேற்கு நாடுகளில் பாருங்களேன், பெண்களை திறந்து விட்டோன்னே திறந்து விட்டு உழைக்கிறதுக்கு போய் அங்கங்கே கூட ஓரா போன்னு என்ன நடந்துட்டுண்டா சனத்தொகை வீதம் அப்படியே குறைஞ்சிட்டு, குறைஞ்சி பெண்ணா இப்போ பெரிய பிரச்சனை நிற்கிறாங்க அவங்க, புள்ளைகள் இல்லைன்ட்டு. எல்லாம் வயசாளி கூட்டம், பெரிய ஒரு வயசாளி கூட்டம் பொடிய மாதிரி நல்லா குறைஞ்சி போயிட்டு. இப்போ அது ஒரு பிரச்சனையாக மேற்கு நாடுகளில் பேசப்படுது. இப்போ இந்த ஆயத்தை புறக்கணிச்சது தான் காரணம். இல்லை பொம்பளைகளுக்கும் வேண்டிய இடங்கள் நீக்கலும் சம்பாதிக்கலும் அவங்களுக்கு முழு சுதந்திரத்தையும் கொடுத்து பார்த்தோன்னா மறுபக்கம் போய்த்து இப்போ இல்லையா, இதுதான் உண்மை. இப்போ அதுக்காக பெண்கள் சம்பாதிக்க கூடான்னு காலத்தில் ரசூலோட காலத்தில் ரசூலோட மனைவிமாரே சம்பாதிச்சாங்க. ஜெய்னப் ரலியல்லாஹு அன்ஹுவாங்க சம்பாதிச்ச பெண்கள் ஒருவர், நிறைய சம்பாதிச்ச பெண்கள் ஒருவர் ரசூலோட வைஃப். அதே மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க, பிஸ்னஸ் செய்கிற பெண்களும் இருந்தாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன வரக்கூடாதுன்னு இந்த குடும்ப வாழ்க்கைக்கு தானே, அதை குழப்பிடக்கூடாது. குடும்ப வாழ்க்கையை ஒழுங்கை குழப்பக்கூடாது, அதுக்கேற்ப தான் அதெல்லாம் மீக்கும். இப்போ குழப்பா மீக்கண்டா என்ன செய்யுண்டா, மெயினாக என்ன செய்யுண்டா, பொருளாதார பகுதி பெண்ணிட பொறுப்புன்னு சொல்லக்கூடாது. சொன்னால் அந்த புள்ளைகள்லாம் வளர்க்குறதுக்கு பெரிய அளவு தூரத்துக்கு பாடுபடணுமே. அப்ப எனவே அல்லாஹு தாலா பொம்பளையோட அந்த பாரத்தை அப்படியே எடுத்து விட்டான், மற்ற பாரம் இருக்கிறதுனால. இப்போ குழந்தை கிடைக்கும்னு வைங்களே, ஒரு ஒரு 6-7 மாதத்துக்கு அது சரியான கஷ்டமாயி வயிற்றுல குழந்தையை சுமந்து கொண்டு அந்த ஈடுபடுறது கஷ்டமாகும். குழந்தை கிடைச்ச உடனே கொஞ்சம் காலத்துக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு நல்ல ஒரு ரெஸ்ட் ஒன்று தேவை, அப்படித்தானே? அப்போ என்ன செய்வாங்கண்டா, உழைக்க போகிற பெண்கள் இதை நிப்பாட்டிடுவாங்க, குழந்தை கிடைக்க வேணாம் அப்படின்னு நிப்பாட்டுவாங்க. அப்போ விஷயம் குழம்பு. எனவே தான் அல்லாஹு தாலா இந்த ஒழுங்கை ஏற்படுத்து. இந்த ஒழுங்கை மாற்றினா இந்த விளைவை இப்போதே பார்க்குறோம்.
என்றதுதான் இங்கே இருக்கிற ஒரு பெரிய ஒரு உண்மை. நான் அடுத்த துண்டை மட்டும் தொடங்கிட்டு நிப்பாட்டுவோமே, வார முறை நாங்கள் பார்ப்போம். இப்போ குர்ஆன் இங்கே இந்த கருத்தை விளங்குபடுத்துறதுக்கு, இப்போ இது பெண்ணுக்கு ஆணுக்கு இருக்கிற விசேஷத்தன்மை. ஆனால் குர்ஆன் இங்கே என்ன செஞ்சிருக்குண்டா, உலகுன்ன மிஸ்லுள்ளதி அலைஹின்ன பில் மாரூஃப், நல்ல முறையில் அந்த சமூக வழக்குகளுக்கு ஏற்ப, ரெண்டு மாதிரி மொழிபெயர்க்கிறோம் நாங்கள் பிறகு பார்ப்போமே, நல்ல முறையில் அல்லது சமூக வழக்குகளுக்கு ஏற்ப பெண்களுக்கு இருக்கிற கடமை போலவே உரிமைகளும் இருக்கிறது. அது பாருங்க குர்ஆன் சொன்னத்தை அதே மாதிரி உலகுன்ன மிஸ்லுள்ளதி அலைகின்ன, அவங்களுக்கு இருக்கிற பொறுப்பை போலவே உரிமைகளும் இருக்குது, கடமைகளை போலவே உரிமைகளும் இருக்குது. பில் மாரூஃப், அதை நல்ல முறையில் ஒழுங்குபடுத்தி கொள்ளணும் அல்லது சமூக வழக்குகளுக்கு ஏற்ப ஒழுங்குபடுத்தி கொள்ளணும். அதை நாங்கள் பின்னால் பார்ப்போம். ஆனால் ஒளிர்ஜாலி அலைகின்ன தரஜா, ஆனால் ஆண்களுக்கு அது ஒரு படித்தரம் கூட, ஒரு படித்தரம் கூட ஆண்களுக்கு. அது என்ன படித்தரம்? அப்போ இந்த பாருங்கோ, அதை ரெண்டு விளக்கங்களுக்கு தரஜான்னு சொல்லும். ஒரு விளக்கம் என்னென்னா ஆண் மீதான மேலதிக பொறுப்புகள். இது இமாம் தபரியோட கருத்து. அவர் அங்கே சொல்ல வந்த குர்ஆன் இப்படித்தானே சொல்லுது முன்னால வசனத்தில், பெண்ணுக்கு இருக்கிற கடமையை போலவே உரிமையும் இருக்கிறதுன்னு சொன்னார். சொல்லிட்டு ஆணுக்கு அது ஒரு படித்தரம் கூட. அப்போ என்ன படித்தரம் அது? உரிமையா கடமையா? அப்போ இமாம் தபரி சொன்ன கடமைன்ற படித்தரம் கூட. அவருக்கு பொறுப்புகளில் கூட சுமக்கணும், ஆணை விட பெண்ணை விட கூட சுமக்கணும். அதைத்தான் அல்லாஹு தஆலா ஒளில் ரிஜாலி அலைஹின் தரஜான்னு சொன்ன, பெண்களை விட ஆண்களுக்கு ஒரு படித்தரம் கூடன்னு சொன்னது அதுதான். இது இமாம் தபரியோட கருத்து. இமாம் தபரி உங்களுக்கு தெரிந்த ஆக பழைய தப்சீர் ஆசிரியர்கள் ஒருவர், ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டு சேர்ந்த தப்சீர் ஆசிரியர்கள் ஒருவர். அவரோட தப்சீர் அந்த பிரதானமான விஷயம் என்னென்னா, அவருக்கு முன்னான காலத்தில் சொன்ன தப்சீர் ஆசிரியர்களோட ரிவாயத்தெல்லாம் திரட்டுவார். அப்படின்னா சஹாபாக்களோட ரிவாயத், ஹதீஸ் முதலாவது, 2 சஹாபாக்களோட அபிப்பிராயங்கள், 3 தாபியங்களோட அபிப்பிராயங்கள், 4 தாபியங்களோட அபிப்பிராயங்கள், இதெல்லாம் திரட்டி இதிலிருந்து எந்த கருத்து பொருத்தம்னு சொல்லுவார். இது இதில் இதுதாங்க பொருத்தம்னு சொல்லுவார். இப்போ அவரோட தப்சீரில் என்ன இருக்குமெண்டா, அந்த 3ஆம் நூற்றாண்டுக்கு முந்தி, ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டுக்கு முந்தி வாழ்ந்த சஹாபாக்கள் தாபியங்களோட தப்சீர் தான் அவர் லீக்கிறார். அப்புறம் பின்னால் வந்த எல்லா தப்சீரும் இவரில் தங்கியிருந்தது.
இமாம் இன்றைக்கும் இவரில் தங்கித்தான் வரும். இந்த அவர் ரிவாயத்துகளை வச்சு தான் விலையும் கொள்கிற ஹதீஸில் இப்படி வருது, சஹாபி இப்படி சொன்னார்னு விலையும் கொள்ளும். உதாரணம் இதை சுருக்கித்தான் இப்னு கசீர். இப்னு கசீர் பின்னால் காலப்பிரிவில் வந்த ஒரு தப்சீர். உண்மையிலே இதை சுருக்கம். வாசிச்சோன்னா விளங்கும், வாசிக்கிற நேரமே விளங்கும், இது தபரிலிருந்து தான் வருகுன்னு சொல்லி. அடுத்த தப்சீர் ஆசிரியர்களும் அதே போல தான். எங்கேயாவது இந்த ஆயத்துக்கு சஹாபாக்கள் சொல்லிக்கிறாங்க கருத்து, ஹதீஸில் வந்திருக்கு கருத்து, தாபியங்களில் கருத்து எங்கே போய் தேடுறேன்டா இங்கே தான் தேடுவோம் மிக பெரும்பாலும். அந்த இமாம் தபரி புதிய ஆள் விலையும் கொள்ளக்கூடாதே, வித்தியாசமாக கருத்து சொல்லிக்கார், எனக்கு புதிய ஆளாக தான் இருக்கும், இது ஆம்பளை மேலே கூட பொறுப்பு சாற்று இந்த புதிய ஆட்கள் தான் அன்று விலையும் கொள்ளக்கூடாதுன்னு தான் நான் இதை சொன்னேன். சரி, இன்னொரு கருத்து ஏனைய சில அறிஞர்களோட கருத்து, கவாமாண்டு முன்னால் சொன்னோம், அந்த ஆணுக்கு நிர்வாக பொறுப்பு ஆண்ட கருத்தில் இதில் அணிக்குன்னு சொல்லி அதைத்தான் குர்ஆன் இங்கே சொன்னது என்றது இன்னொரு சாரார் கருத்து. இந்த ரெண்டு கருத்தும் ஒன்று கொண்டு முரண்டு கொள்ள தேவையில்லை. நாங்கள் ஏற்கனவே சொன்னது மாதிரி கவாமாவும் அல்லது ரிஜாலு கவ்வாமூன் அலன் நிசான்னு சொன்னாங்க. கவ்வாமூன் என்ற கருத்தும் உண்மையில் பொறுப்பை கூட்டி சொல்கிறது. அவர் தான் முழுக்க எல்லாத்துக்கும் பொறுப்பாக இருப்பார். தலைமைன்னு சொல்லி சர்வாதிகாரியாக அவருக்கு வேறு வீட்டில் ஒரு சேர் ஒன்றை போட்டு உட்கார வச்சு விசாரிக்கிற ஆள் அவர், வீட்டை கொண்டு போகிறார் என்றதான் இந்த கவ்வாம் என்ற சொற்பிரயோகத்துக்கு கருத்து. இதுதான் நாங்கள் ரெண்டாவது குர்ஆன் சொல்கிற கருத்து. இந்த ஆண் பெண் உறவுல ரெண்டாவது குர்ஆன் சொல்கிற கருத்து அதான். முதலாவது நீங்கள் ரெண்டு பேரும் சம ரெண்டு வேலையும் கொள்ளுங்கோ, ரெண்டாவது வேலையும் கொள்ளுங்கோ. இந்த குடும்பத்தை பொறுத்தவரையில் எல்லா இடத்துலையும் இல்லை, குடும்பத்தை பொறுத்தவரையில் ஆணுக்கு பொறுப்பு கூட, தலைமை அவங்களுக்கு தான் ரெண்டாவது வேலையும் கொள்ளுங்கன்னு சொன்னேன். இதை கொண்டு போய் வெளியில் கொண்டு வந்துடப்படா, இது குடும்பத்தான் சொன்னேன். இதை ஸ்கூலுக்கு கொண்டு வந்துடப்படா. ஸ்கூல்லையும் பிரின்சிபலாக கட்டாயம் ஆம்பளை தான் நீக்கணும், பொம்பளைகளுக்கு ஈக்க வானன்னு சொல்லுது குர்ஆன். இந்த ஆயத்தை தூக்கி கொண்டு வந்து காட்டப்படாது. ஹாஸ்பிட்டலில் தலைமை டாக்டர் ஆகிக்கணும், ஆம்பளை தான். ஏஜி ஆஃபீஸில் ஏஜி ஆகிக்கணும், ஆம்பளை தான். அப்படி அப்படி போய் கடைசிக்கு ஜனாதிபதி போய் சேர். அப்படி சொன்னால் நடைமுறையிலையும் சாத்தியம் இல்லை. நிறைய எங்களுடைய ஸ்கூலுகளில் பிரின்சிபலாக லேடிஸ் ஈக்கிறானே. அதே மாதிரி மற்ற மற்ற நிர்வாக சேவைகள்லையும் லேடிஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த தரமும் சக்தியும் மீக்கிறதுனால. அப்போ இதை குர்ஆன் எங்கே சொன்னோன்னா குடும்பத்துள்ளுக்கு மட்டும். இதை கொண்டு வந்து இங்கே கொண்டு வரல, அடுத்த இடங்களுக்கு பாவிக்கக்கூடாது என்ற உண்மையையும் நாங்கள் விலையும் கொண்டு ஈன நிப்பாட்டுவோம் இன்ஷா அல்லாஹ். வார கிளாஸில் இதை பூர்ணமாக நாங்கள் முடிப்பு பார்ப்போம். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் கூட போயிட்டு தான். வாக்குதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.